நம்ம வந்து என்ன பண்றோம், எது பண்றோம்னே தெரியாம, ஓகே நம்ம சரியா தான் பண்ணிட்டு இருக்கோம்னு நினைச்சுக்கிட்டே நிறைய நேரம் புரியாமல் புரியாமல் திரும்ப திரும்ப அதே விஷயத்தை செய்து கொண்டு அதே ஒரு நிலையில் நாம் இருந்து கொண்டிருக்கின்றோம். இந்த சின்ன சின்ன விஷயங்களில் உங்களுடைய கவனத்தை செலுத்துவதை விட இந்த மாதிரி பெரிய பெரிய விஷயங்கள்ல உங்களுடைய கவனத்தை செலுத்த ஆரம்பிச்சிட்டிங்கனாலே போதும். சில உடைகள் இருக்கும். நீங்க வந்து இந்த கடந்த 2 வருஷத்துல 3 வருஷத்துல ஒரு 1-2 தடவை யூஸ் பண்ணிருப்பீங்க. ஆனா உங்களுக்கு வந்து அந்த உடையில அவ்வளவா பிடித்தம் கிடையாது. செய்திகள் என்று வரும்பொழுது அதில் அந்த உண்மை தன்மை என்கின்ற ஒரு விஷயம் வந்து நிறைய நேரம் இருக்கிறதே இல்லை. அதுல வந்து எத்தனை உண்மை எத்தனை பொய். அனைத்து அன்பு நெஞ்சங்களுக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். நாம how to let things go, நமக்கு வேண்டாத விஷயங்கள் சிலவற்றை விடணும்னு தெரியும். ஆனா எப்படி விடணும் அது வந்து நமக்கு தெரியறதே கிடையாது. 99 விதமான நம்மளுக்கு டிப்ஸ் தான். இது வந்து நீங்க கண்டிப்பா செய்யுங்கன்ட்டு யாரும் உங்களை வந்து Compel பண்ண போறதே இல்லை. ஆனா இதை ஒவ்வொன்றாக நீங்க வந்து எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணி பார்த்துட்டே இருக்கலாம். உங்களுக்கு எப்படி ஒர்க் அவுட் ஆகுதா இல்லையா. இந்த 99 விஷயத்துல ஒரு 10 விஷயம் உங்களுக்கு அதுல ஒர்க் அவுட் ஆனாலே போதும் மாஸ்டர்ஸ், நம்மளுடைய வாழ்க்கையின் விதமே வேறு விதமாக இருக்கும். ஸோ அதனால இன்னைக்கு இன்னும் கொஞ்சம் விஷயங்களை நாம் இப்பொழுது பார்ப்போம். நம்ம வந்து என்ன பண்றோம் எது பண்றோம்னே தெரியாம ஓகே நம்ம சரியா தான் பண்ணிட்டு இருக்கோம் நினைச்சுக்கிட்டே நிறைய நேரம் புரியாமல் புரியாமல் திரும்ப திரும்ப அதே விஷயத்தை செய்து கொண்டு அதே ஒரு நிலையில் நாம் இருந்து கொண்டிருக்கின்றோம். ஸோ அதனால சின்ன சின்ன விஷயங்கள் அதை நாம் எப்படி புரிந்து கொள்வது. ஸோ முதல் விஷயமாக இன்னைக்கு நம்ம வாழ்க்கையில வந்து கவலைப்படுவதுக்குன்னு பார்த்தா எதுக்கு எடுத்தாலும் நம்ம வந்து கவலைப்பட்டுக்கிட்டே இருக்கலாம். ஸோ சின்ன விஷயமாக இருக்கும்போது அதை வந்து நீங்க கொஞ்சம் மாத்தி யோசிங்க அப்படிங்கிறாரு. அதாவது உங்களுக்கும் அந்த 2-3 வயசு இருக்கிற அந்த பாஸுக்கு வந்து ரொம்பவே வித்தியாசம் இல்லை. ஸோ அதனால நீங்க வந்து ரொம்ப கவலைப்பட தேவையில்லை. ஆனா அதே இது அந்த 30 வருஷமோ இல்லை 20 வருஷமோ அந்த வயது வித்தியாசமோ அவங்களுக்கு இருக்க அந்த ஸ்கில் செட் அது எல்லாம் உங்களுக்கு இப்போதைக்கு கிடையாது இல்லையா? ஸோ அதை வந்து வளர்த்து கொள்ள வேண்டும். ஸோ அதில் வந்து உங்களுடைய கவனம் இருக்க வேண்டும். இந்த சின்ன சின்ன விஷயங்களில் உங்களுடைய கவனத்தை செலுத்துவதை விட இந்த மாதிரி பெரிய பெரிய விஷயங்கள்ல உங்களுடைய கவனத்தை செலுத்த ஆரம்பிச்சிட்டிங்கனாலே போதும், நம்முடைய வாழ்க்கையின் தரம் மாறிவிடும். பெரிய விஷயத்துல கவனத்தை செலுத்தினா விளைவு பெரியதாக இருக்கும். பெரிய பெரிய வாய்ப்புகள் வருவதற்கான சான்ஸ் ரொம்பவே நிறைய இருக்கு. அடுத்து கஷ்டமான ஒரு சமயம் நமக்கு வந்து இப்பதான் நடந்திருக்குன்னா அப்போ அதை விட்டு விடுவது என்பது ரொம்ப கஷ்டமா இருக்கும். அதே இது 20 வருஷத்துக்கு முன்னாடி நடந்தது பசுமையா இன்னும் அப்படியே இருக்குன்னா அவ்வளவு நல்லது இல்லை இல்லையா? ஒரு கெட்ட கனவா நினைச்சு மறந்துடு அப்படின்னு போவாங்க. ஆனா அந்த கெட்ட கனவு போக மாட்டேங்குது. அப்போ அது வந்து நம்ம மாற்ற வேண்டிய தருணம் வந்து விட்டது அப்படின்னு அர்த்தம். சோ அந்த கதையவே நீங்க வந்து உங்களுடைய பேர குழந்தைங்களோ இல்ல குழந்தைங்களுக்கோ சொல்லும் பொழுது கதையிலேயே கொஞ்சம் ட்விஸ்ட், கொஞ்சம் டேர்னு, கொஞ்சம் ஏதாவது கலகலப்பு என்று நீங்கள் அது கூட சேர்த்துக்கிட்டீங்கன்னா, அதாவது நல்ல அழகான கதைகளாக மாற்ற கற்றுக்கொள்ளுங்கள். உங்களுடைய மனதை லேசாக்குவதற்கு இது வந்து மிக மிக உதவியாக இருக்கும். ஸோ இதுக்கெல்லாமே என்ன பண்ணும், நாம வந்து நம்மை புரிந்து கொள்ளுதல் என்பது ரொம்ப ரொம்ப முக்கியம். என்னோட தனித்தன்மை என்ன, இது எல்லாம் நான் புரிஞ்சுக்கிட்டாலே போதும். ஸோ இதுதாங்க ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயம். வாழ்க்கை மிகவும் அற்புதமாக மாறிவிடும். அடுத்து நம்ம தவறுகள் என்று நாம் நினைக்கிறோம் இல்லையா, இதிலிருந்து எப்படி நம்ம வந்து நிறைய விஷயத்தை கற்றுக்கொள்வது. நான் மட்டும் இந்த சமயத்துல வேறு மாதிரி ஒரு முடிவு எடுத்திருந்தேன்னா, நான் வந்து இந்த பாதையத்தை வந்து சூஸ் பண்ணியிருக்க கூடாது, நான் வந்து இந்த கரியரை சூஸ் பண்ணியிருக்க கூடாது. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம வந்து நடந்து முடிந்த விஷயத்திற்காக நம்மளையே திரும்ப திரும்ப ஏன் பண்ண ஏன் பண்ண அப்படின்னு நம்மளே கேள்வி கேட்டுட்டு இருக்கோம். ஆனா அந்த ஏன் பண்ண ஏன் பண்ண அப்படிங்கிற விஷயத்த ஒரே ஒரு விஷயமா எடுத்துட்டு அந்த ஒரு தியானமோ இல்லைன்னா இன்ட்ராஸ்பெக்ஷன் சொல்றோம் இல்லையா, அது மூலமா அமர்ந்து தனியாக அமர்ந்து அந்த ஒரு விஷயம் ஏன் நடந்தது, சரி தப்பு நடந்துச்சு, ஆனா எக்ஸாக்டா அதுல என்ன நடந்தது, என்ன தப்பு அப்படிங்கிற விஷயத்த நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னா ஓகே, அடுத்த முறை நாம வந்து சரியாக செய்வதற்கான வாய்ப்புகள் மிகவும் நிறைய இருக்கு. பழைய விஷயத்திலிருந்து எப்படி கற்றுக்கொள்வது, இது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயம். அடுத்து dispose of things that you don't use. நாம உபயோகிக்காத பொருட்கள் எதுவாக இருந்தாலும் சரி, அதை சேமித்து வைப்பது எல்லாமே எனர்ஜி தானே. சுழற்சியில் இல்லாத எந்த ஒரு சக்தியாக இருந்தாலும் சரி, அது வந்து நல்லது இல்லை. அது உங்ககிட்ட இருக்கிற ஒரு புத்தகமாக இருந்தாலும் சரி, ஆடையாக இருந்தாலும் சரி, இல்ல வேறு பொருட்களாக இருந்தாலும் சரி, அதை வந்து ஒரு சுழற்சியில் விடுங்கள். இல்லை என்றால் அது வந்து நமக்கு தேவையில்லாத விளைவிலே கொண்டு வரும். நம்மளுடைய உடைகள் இருக்கு இல்லையா, சில உடைகள் நீங்க 3 வருஷத்துக்கும் மேல உபயோகப்படுத்தாமல் இருக்கும் அந்த உடைகள். சில உடைகள் இருக்கும், நீங்க வந்து இந்த கடந்த 2 வருஷத்துல 3 வருஷத்துல ஒரு 1-2 தடவை யூஸ் பண்ணிருப்பீங்க. ஆனா உங்களுக்கு வந்து அந்த உடையில அவ்வளவா பிடித்தம் கிடையாது. அப்புறம் 3வது வகை இருக்குது, நீங்க வந்து ஜாஸ்தி உபயோகிக்கல, பட் உங்களுக்கு வந்து பிடிச்சிருக்கு அந்த ட்ரெஸ். இன்னொன்னு கேட்டகரி வந்து நீங்க டெய்லி யூஸ் பண்றது, அது வந்து விட்டுடுங்க. இப்போ இந்த 3 வகையான இருக்குதுல, முதல் 2 வகை வந்து நீங்க வந்து கண்டிப்பாக கொடுக்க வேண்டிய காலம் வந்துவிட்டது. ஏன்னா அங்கே இருக்கிறது பதிலா வேற யாருக்காவது நீங்க கொடுக்கலாமே. அந்த 3வது வகை ஓகே, நீங்க வந்து திரும்பவும் உபயோகப்படுத்த வாய்ப்பு இருக்கு. ஒரு விஷயத்தை வந்து பிரச்சனைன்னு எடுத்துக்காம அது எப்படி நம்ம வந்து சால்வ் பண்றது, அதுக்கு எப்படி ஒரு சொல்யூஷன் கண்டுபிடிக்கிறது, இது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயம். இதே போலத்தான் மற்ற விஷயங்களுக்கும் நாம வந்து செலவு செய்யலாம். நம்மளுடைய அறிவை உபயோகப்படுத்தி புதுசு புதுசா ஐடியா கண்டுபிடிக்கலாம். Relinquish rather than throw away, அதாவது திரும்ப உபயோகப்படுத்தும் விஷயங்கள். அதாவது ஒரு பொருளின் ஆயுள் என்று விஷயம் இருக்கிறதுனா, ஒரு பொருள் நீங்க வந்து ஒரு ட்ரெஸ் வாங்கினீங்கன்னா மேபி ஒரு 2 வருஷம் 3 வருஷம் இல்லை 5 வருஷம் இல்ல விலை உயர்ந்த உடைன்னா 15 வருஷம், உங்களுக்கு பிடித்தமான வகை உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தா நிறைய வருஷம் வச்சிருப்பீங்க. ஆனால் அந்த உடையின் ஆயுட்காலம் என்பது நீங்க நினைச்ச அந்த 20 வருஷத்தை விட இன்னும் ஒரு 20 வருஷம் இருந்தா கூட சில ஆடைகள் வந்து நல்லா இருக்கும். சில ஆடைகள் வந்து சில ஒரு வருஷத்துல சரியா நல்லா இருக்கும். ஆனா இன்னும் கொஞ்சம் வேறு விதத்துக்கு நம்ம உபயோகப்படுத்தலாம். ஸோ நீங்க வந்து அதை தூர எறிந்து விடுவது என்பது வந்து அவ்வளவு சரியான ஒரு விஷயம் இல்லை. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் வேஸ்ட் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை விடுத்து விட்டு அதை எப்படி திரும்ப உபயோகப்படுத்த முடியும், வேற யாருக்கோ கொடுப்பதோ இல்லை என்றால் அதில் வேறு எதுவும் பொருட்கள் செய்வதோ எதுவாக இருந்தாலும் சரி, அதில் செய்வது என்பது ரொம்ப ரொம்ப நல்லது. அடுத்து வந்து இப்பொழுது நம்ம வந்து நம்மளுடைய நம்மளுக்கு கேள்வி கேட்டுட்டாங்க, அப்போ நம்மளுடைய பதில் எப்படி இருக்குது, நம்மளுடைய ரியாக்ஷன் எப்படி இருக்குது, நம்மளுடைய ரெஸ்பான்ஸ் எப்படி இருக்குது, இதை பற்றின விஷயத்தை பற்றி தான் நாம வந்து நாம எப்படி மற்றவர்களிடம் அந்த நடந்து கொள்வது, நம்மளுடைய முக பாவனைகள், நம்முடைய பேச்சு, சொற்கள் எதுவாக இருந்தாலும் சரி, எல்லாவற்றையும் எப்படி நாம வந்து மற்றவர்கள் எப்படி அழகானதாக கொண்டு வருவது. இதனால நம்மளுடைய ஆன்மாவின் சக்தியானது குறையாமல் எப்பொழுதும் எப்படியோ எப்போதும் அந்த ஹை எனர்ஜியோட நல்ல ஒரு எனர்ஜியோட இருக்கணும் இல்லையா? அதற்காக என்ன செய்வது, அதுதான் நாம இப்போ பார்க்க போறோம். அடுத்து நம்மிடம் பேசுபவர்கள் அனைவருமே அந்த காமன் சென்ஸோட தான் பேசுவாங்களா அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டமான விஷயம். நமக்கு வந்து பிடிக்காதுன்னு தெரிஞ்சாலுமே அவங்க பாட்டுக்கு சட் சட்டுன்னு அவங்களுக்கு வாய்க்கு வந்தது இஷ்டத்துக்கு கோபத்துக்கு பேசிட்டு போவாங்க. மத்தவங்க என்ன நினைக்கிறாங்கன்னு கூட நினைக்க மாட்டாங்க. சில நேரம் வந்து பாத்தீங்கன்னா இவங்க சொல்லிட்டு போறாங்களே, அவங்களுடைய உள் நோக்கம்தான் என்ன நமக்கே புரியறது இல்ல. நம்ம வந்து சிலர் சொல்லும் அந்த வார்த்தைகளை அப்படியே நம்ம எடுத்துக்கொண்டோம் என்றால் புரிதல் என்பது நமக்கு வருவதே கிடையாது. அவர்கள் பேசும் வார்த்தை ஒன்றாக இருக்கலாம், ஆனால் அவர்கள் முக பாவத்தில் அவர்கள் கண்கள் பேசும் அந்த பாஷை வேறு விதமாக இருக்கலாம், அவர்கள் உடல் பேசும் அந்த பாஷை வேறு விதமாக இருக்கலாம். அந்த பேசப்படாத வார்த்தைகளை கூட நாம கொஞ்சம் புரிந்து கொள்ள ஆரம்பித்து விட்டோம் என்றால் அது வந்து ரொம்ப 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 நல்லது. கோபத்தில் வரும் அந்த வார்த்தைகள், அதுக்கெல்லாம் நீங்க வந்து கண்டிப்பாக அது வந்து உங்களுடைய மனதிற்கு எடுத்துக்கொள்ளாமல் கொஞ்சம் தள்ளி வச்சுட்டு அதில் இருக்கும் அந்த தேவையான விஷயங்களை மட்டும் எடுத்துக்கொண்டு தேவையில்லாத விஷயங்களை விட்டுக் கொடுங்க. அதை பத்தி நீங்க வந்து எதுவும் ரியாக்ஷன் பண்ணணும்னு கூட அவசியம் இல்லை. அது அப்படியே அந்த இடத்துலயே ஒரு ஃபுல் ஸ்டாப் மாதிரி வைக்கிறதுக்கு கற்றுக்கொள்ளுங்கள். இப்பொழுது நாம் செய்திகளின் மிகுதியால் சூழ்ந்திருக்கும் ஒரு சமூகத்துல இருக்கிறோம். அதனால நாம வந்து அந்த உள்ளுக்குள் இருக்கும் அந்த அமைதிக்கு செல்லக்கூடிய அந்த வாய்ப்பை அடிக்கடி நமக்கு உருவாக்கி கொடுக்க வேண்டும். இந்த தியானம் என்பது ரொம்ப ரொம்ப முக்கியம். எப்பொழுதுமே உங்களுடைய கண்களையும் உங்கள் காதுகளையும் திறந்தே வச்சுட்டு இருக்காதீங்கன்னு சொல்றாரு. கொஞ்ச நேரம் அதற்கும் கொஞ்சம் ஒரு பிரேக் கொடுங்க. ஏனென்றால் நம்ம வந்து நமக்கே தெரியாம அந்த ரியாக்ஷன் மோடு போடுறோம். செய்திகள் என்று வரும்பொழுது அதில் அந்த உண்மை தன்மை என்கின்ற ஒரு விஷயம் வந்து நிறைய நேரம் இருக்கிறதே இல்லை. அதுல வந்து எத்தனை உண்மை எத்தனை பொய் அது தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு மணி நேரம் போயிடும்.
ஸோ இதுதாங்க நமக்கு தேவையில்லாத விஷயங்கள், அந்த மிகுதியான விஷயங்கள் எந்த இடத்துல அந்த ஃபுல் ஸ்டாப் வைக்கணும், இது வந்து நாம ரொம்ப ரொம்ப முக்கியமாக தெரிந்து கொள்ள வேண்டும். ஏன்னா எல்லாமே அந்த இன்ஸ்டாகிராம் ரீலா இருந்தாலும் சரி, ஒரு மெசேஜா இருந்தாலும் எல்லாமே ஒரு சக்தி தான், எனர்ஜி தான், எல்லாமே ஒரு வைப்ரேஷன் தான். ஸோ எல்லாமே நாம எந்த அளவுக்கு நம்மை உள்ளே நோக்கி, உள்ளே சென்று நம்மை நோக்கி பார்த்து இருக்கின்றோமோ, நம்முடைய வேல்யூ வந்து நாம தெரிந்து கொள்வது என்பது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம்.